உங்களோட லைஃப்பில் ஒரு சில பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அவங்க அதை மறந்துட்டு உங்களை அவமானப்படுத்துகிற சூழ்நிலை வந்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க அவமானப்படுத்துவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா முன்னுக்கூட்டியே அவங்கக்கிட்ட இருந்து விலகி போயிருங்க. எதனால் அப்படின்னா நம்ம இந்த உலகத்தில் அம்மா அப்பாவை தவிர யார்கிட்டேயும் வந்து அடிபணிஞ்சு போகணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. அவங்கக்கிட்ட மதிப்பையும் மரியாதையும் தேடி போய் இழந்துடாதீங்க. நம்மளோட தன்மானம் சுயமரியாதை ரெண்டையுமே வந்து நம்ம தான் காப்பாற்றிக்கணும் எப்போவும். யாரோ ஒருத்தரால் நீங்கள் வந்து கைவிடப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கை கொடுக்க இன்னொரு உரம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ கடவுள் வந்து நம்மளுக்கு கஷ்டத்தை வந்து நிறைய கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் நிறைய இடத்துல வந்து யோசிக்காதீங்க. எதனால் அப்படின்னா அந்த கஷ்டம் கூட உங்கள் கூட இருக்கிறவங்க யார் யார் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த கஷ்டத்தை வந்து கடவுள் கொடுக்குறாரு அப்படின்றத நம்புங்க. ஒருத்தங்க படுற கஷ்டத்தை பார்த்து நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து அவங்க நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா கண்டிப்பாக கண்டுக்கிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷனை வந்து எத்தனை பேர் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களோ அவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தங்களோட கேரக்டர் எப்படி அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கெஸ் பண்ணுங்கள். ஒருத்தங்க கேரக்டர் வந்து சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து விலகியே வந்து இருங்க. அதுதான் எப்போதுமே வந்து உங்கள் லைஃபுக்கு நல்லது. நம்ம லைஃப்பில் நம்ம ஒரு மூணு பேரை வந்து மறக்கக்கூடாது. ஒன்று வந்து நம்மளுக்கு உதவி செஞ்சவங்கள, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற சுச்சுவேஷன்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும், இருந்தாலும் வந்து நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டாங்க, அப்படிப்பட்ட பர்சனை. தேர்டு வந்து நம்மளுக்கு அந்த கஷ்டத்தை வந்து உருவாக்கி விட்டவங்க. இவங்க மூணு பேரையுமே வந்து கண்டிப்பாக லைஃப்பில் வந்து மறக்கக்கூடாது. சந்தோஷத்தில் நம்ம கூட இருக்கிற பத்து பேரை விட நம்ம கஷ்டப்படும் போது நம்மளுக்குன்னு ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க தான் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து எப்போவுமே வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருப்பாங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து ஒருத்தங்க கிட்ட வந்து அதிக அளவில் இருக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய வந்து வலிகளையும் கஷ்டங்களையும் வந்து அவங்க அனுபவிச்சுட்டு வந்திருப்பாங்க. இதுதான் வந்து உண்மையான ரீசனாக இருக்க முடியும். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்து உழைக்கல அப்படின்னா முன்னேற முடியாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறதுக்கு பயந்தீங்கன்னா உலகத்தில் வந்து வாழவே முடியாது. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றத யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா லைஃப்பில் வந்து கண்டிப்பாக தூங்கவே முடியாது. லைஃப்பில் நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்புங்கிறது எப்போயாச்சும் தான் வந்து கிடைக்கும். அதை எந்த அளவுக்கு கரெக்டாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணணுமோ அதை யூஸ் பண்ணி வந்து லைஃப்பில் வந்து முன்னேறதுக்கு யோசிக்கணும் எப்போவுமே. நம்ம மனசில் மறைச்சி வைக்கிற நியாயத்தையும் உண்மையையும் பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டேயுமே வந்து வெளிப்படையாக கண்டிப்பாக வந்து பேசக்கூடாது. அதே மாதிரி உங்களை வந்து நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி ஒருத்தவங்க உங்களை வந்து தாழ்த்தி பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க மத்தியில் வந்து நீங்கள் சைலண்ட்டாக போயிடுங்க. உங்களை வந்து ஒருத்தவங்க ஒசத்தி பாராட்டி பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா யார் அப்படி பேசுகிறாங்களோ அவங்க தான் வந்து அந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு குழியை வந்து வெட்டிட்டு இருப்பாங்க லைஃப்பில். உங்கள் மனசில் நீங்கள் யார் யாரை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக வச்சுருங்க. எதனால் அப்படின்னா ஒருத்தங்களை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னா அடுத்து வந்து அந் அவங்க வந்து அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்க தான் நினைப்பாங்க. கண்டிப்பாக வந்து அடுத்து அவங்களோட கேரக்டர் தெரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வேறு இடத்துக்கு மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக வந்து உங்களால் முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு வைக்கும்போதே யார் யார் என்ன கேரக்டர்னு கெஸ் பண்ணி கரெக்டான இடத்துல அவங்கள சேஃபாக வச்சுருங்க. அதுதான் உங்கள் லைஃபுக்கு வந்து நல்லது. புத்திசாலியாக பேசுகிறவங்கள விட அவங்கள பார்த்திங்கன்னா புத்திசாலி மாதிரி நினச்சிட்டு ஒரு சில பேர் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்டேயும் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட நிம்மதியை எப்போவுமே பார்த்திங்கன்னா அடுத்தவங்க கிட்ட தேடக்கூடாது. ஸோ இவங்க வந்து நம்ம லைஃப்பில் வந்து இருந்தால் தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ இவங்களோட ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக லைஃப்பை வந்து கொண்டு போக முடியும் அப்படின்லாம் வந்து எந்த விதத்துலையும் நீங்கள் கனவுல கூட கண்டிப்பாக அதை எதிர்பார்க்காதீங்க. உங்கள் லைஃப்பில் யார் இருந்தாலும் இல்லாட்டியும் உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் நல்லபடியாக வாழணும் அப்படின்றதுல எப்போவுமே வந்து ஒரு தெளிவான முடிவில் இருங்க. ஸோ யாரை சார்ந்துமே வந்து நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ற முடிவை எப்பயுமே வந்து நீங்கள் லைஃப்பில் அப்படி கரெக்டான இடத்துலயே வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே வந்து வராது. மதியாதோர் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு நம்ம பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சில இடத்துல வந்து மதிக்காத இடத்துல வந்து நம்ம இருக்கக்கூடாதுன்னு நினைப்போம். பட் காலத்தோட கட்டாயம் வந்து நம்ம அந்த இடத்துலயே வந்து இருக்க வேண்டிய சுச்சுவேஷனாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேர் லைஃப்பில் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கும். ஒருத்தங்க சொல்கிறத வச்சு இன்னொருத்தங்க இப்படி தான் வந்து நம்ம வந்து எடை போட முடியாது, அப்படி எடை போட்டுறக்கூடாது. லைஃப்பில் நம்ம ஆசைப்படுறத நம்ம வந்து குறைச்சிக்கிட்டாலே லைஃப்பில் வந்து உண்மையான சந்தோஷத்தை வந்து நம்ம கண்டிப்பாக அனுபவிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you. உங்களோட லைஃப்பில் ஒரு சில பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க.